ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, ஆறு ஆறு இருபத்தி ஐந்தில் உன் பிரார்த்தனை அத்தனையும் நிறைவேறிவிடும். கேள் தங்கமே, நான் சொல்வதை கேள். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. நீ உயர்ந்து வாழறப் போகிறாய். உன் வாழ்க்கையை அதி சந்தோஷமாக்கப் போகிறேன். நீ பரிதவித்த விஷயங்களுக்கு பலன் கிடைக்கப் போகிறது. இதெல்லாம் எப்ப தெரியுமா? ஆறு ஆறு இருபத்தி ஐந்துக்குள் என் பிள்ளைக்கு அனைத்தும் நடந்துவிடும். அனைவருக்கும் நல்லது நடக்கணும்னு நீ நினைக்கிறாய். உன் உயர்ந்த குணம் எங்கே இருக்கிறது பார்த்தாயா? அதனால் உன் முருகன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன்னை வாழ வைக்கப் போகிறேன். நீயே எதிர்பார்க்காத நிலையில் அதிசயமும் அற்புதமும் நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் திகைத்து போகப் போகிறாய். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. கேட்டது கிடைத்தது என்று மகிழ்ச்சியோடு சொல்லப் போகிறாய். சோகம் துன்பம் எப்பவுமே தொடராது தங்கமே. இந்த முருகன் மேல் பரிபூர்ண நம்பிக்கை வைத்திருக்கும் என் பிள்ளைக்கு, என் நாமத்தை எப்போதும் உச்சரித்து கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு நீ வேண்டியது எல்லாம் முழுமையாக கிடைக்கப்பெற்று சிறப்போடு வாழ ஆசீர்வதிக்கிறேன். உன்னை எல்லா வழிகளிலும் தீமைகள் நெருங்க விடாமல் பாதுகாப்பு வளையமாக உன்னோடு வந்து கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட என் பிள்ளை உன் வாழ்க்கையில் சாதிக்கப் போகிறாய். அனைவரும் உன்னை பாராட்டும்படி வாழ வைக்கப் போகிறேன். பிரகாசமான வாழ்க்கை, வளமான வாழ்க்கை. இதனால் உன் கவலைகள் எல்லாம் தீர்ந்து போய்விடும். கஷ்டங்கள் எல்லாம் மறைந்துவிடும். முக்கியமாக உன் மன அழுத்தங்கள் தீர்ந்துவிடும். புது விடியல் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆறு ஆறு இருபத்தி ஐந்தில் நல்ல மாறுதல் காண்பாய். உன் வாழ்க்கைக்கு நல்ல வழி திறந்து விட்டது. உன் வாழ்க்கையின் நிலை மாறி, முருகா எனக்கானதை செய்து கொடுத்து விட்டீர்கள், நன்றி முருகா, என் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது என்று கத்த கத்த கூறுவாய். ஆனந்தத்தில் அலறி கத்தி சந்தோஷமாக கூறுவாய். உன் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பார்த்து நான் சந்தோஷப்படுவேன்.
என் பிள்ளையே, உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். அதனால் தான் உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது என்று சொன்னேன். நீ ஆசைப்பட்ட அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். உனக்கான நல்ல செய்தி, நீ மனதில் நினைத்து கொண்டிருந்த செய்தி, இனி நடக்குமா நடக்காதா என்று யோசித்து கொண்டிருந்த செய்தி வரும் மங்களகரமான ஆறு ஆறு இருபத்தி ஐந்தில் நடக்கப் போகிறது, கேட்கப் போகிறது, நிறைவேறப் போகிறது. உனக்காகவே அத்தனையும் நடைபெறப் போகிறது. என் பிள்ளை, நீ தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்பட்டாய், தன்மானத்தோடு வாழு வாழ்கிறாய் என்று பெருமைப்பட்டுக்கோ என்று சொன்னேன். உனக்காக உன் முருகன் நான் துணையாக இருக்கும்போது கவலை எதற்கு என்று உனக்கு சொன்னேன். தைரியமாக நான் சொல்வதை கேட்டாய். என் பிள்ளை, நீ நான் சொன்னதையெல்லாம் கேட்டதால் இப்போது உயர்ந்து வந்த நிலையில் வந்து கொண்டிருக்கிறாய். பிறருக்கு நீ கொடுக்கும் நிலைதான் உன்னிடத்தில் இருக்கிறது. பிறருக்கு கெடுக்கும் நிலை என்று என் பிள்ளையான உனக்கு இல்லை. அங்கு நிற்கிறாய் முருகனின் பிள்ளை என்று. உன்னை பார்த்து பலரும் பழக வேண்டும். இப்படி அல்லவா இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் மனதில் ஏற வேண்டும். இப்போது இல்லாவிட்டாலும் உன்னுடைய நல்ல மனதால் உனக்கு நல்லது நடக்கும் போது அவர்கள் பார்ப்பார்கள், அப்போது தெரிந்து கொள்வார்கள். அப்போது அவர்கள் அடிபட்டு இருப்பார்கள். அடிபட்ட மனது, காயப்பட்ட மனது உன்னிடம் கலங்கி வந்து கேட்பார்கள் என்ன செய்ய வேண்டும் என்று. சொல், தப்பில்லை. நான் முருகனின் பிள்ளை, என் முருகனின் பேச்சை கேட்டேன், என் முருகன் எனக்கு அறிவுரை கூறினார், என் முருகன் எனக்கு நல்லது நடக்கும் என்று கூறினார், என் முருகன் எனக்கு நல்லதை கூறி கொடுத்தார், சொல்லிக் கொடுத்தார் என்று சொல்லு, மார்தட்டி சொல்லு. அப்பத்தான் திருந்துவார்கள். என்னை நினைக்கும் என் பிள்ளைகளுக்கு பிடித்ததையே நான் செய்து தருவேன். உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கை வாழப் போகிறாய். உன் கஷ்டங்களிலிருந்து விடுபடப் போகிறாய். நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. பண கஷ்டம் தீரப்போகிறது. உன் முருகன் அதற்கான செயலை செய்யத் தொடங்கிவிட்டேன். இன்னும் நான்கு நாட்களில் உனக்கான காலம் மாறிவிடும். உனக்கான நேரமும் மாறிவிடும். உன் கவலையை கட்டாயம் நீக்கிவிடுவேன். மற்ற எல்லாவற்றிலும் நான் கேட்டதை கொடுத்தார் என் முருகன். ஆனால் இந்த ஒன்றில் மட்டும் வருடக்கணக்கில் காக்க வைத்தாரே என்று குழம்பினாய். ஆனால் நம்பிக்கை இழக்காமல் இருந்தாய். ஏன்னா உன்னை அதற்கு தகுதியாக்கினேன். இதோ இன்னும் நாலு நாட்களில் அது உன்னை தேடி வரப்போகிறது.
ஒன்று தெரியுமா? ஏமாற்றியவர் வாழ்ந்ததும் இல்லை, ஏமாந்தவர் வீழ்ந்ததும் இல்லை. ஒன்றுமே நடக்கவில்லையே என்று குழம்பாதே. உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் உன்னை நான் வெளியில் கொண்டு வந்து விடுவேன். விரைவில் மங்கள இசை முழங்க வான வேடிக்கையோடு எல்லாரும் வாழ்த்து தெரிவிக்கும் நாள் வரும். உன் வீட்டில் நல்லது நடக்கும். மகிழ்ச்சியோடு காத்திரு. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் நானே முன்னால் நின்று நடத்தி காண்பிப்பேன், நடத்தி தருவேன். உண்மையான அன்போடு நீ எதிர்பார்த்து தேடிய உன் உறவு நிச்சயம் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே இந்த முருகன் நான் இருக்கிறேன். சந்தோஷமான நிகழ்வு நடக்கப் போகிறது. நினைத்ததை நடத்தி கொடுத்து விடுவேன் உன் முருகன். புதிய திருப்பத்தை கொடுக்கும் உன் முருகனுக்கு அருள் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. இந்த முருகனின் அருள் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நீ வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மிக உயர்ந்த இடத்தை அடையப் போகிறாய் என்பதை ஆறு ஆறு இருபத்தி ஐந்தில் தெரிந்து கொள். அந்த அளவுக்கு நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய். நீ எதிர்பார்க்கும் உறவு முதலில் உன்னை தேடி வரப்போகிறது. ஆனால் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உறவோடு நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். அவர்களாகவே உன்னை தேடி வரும்படி நான் அமைத்து கொடுத்து விடுவேன். அதனால் உன் வாழ்க்கையில் மங்களங்கள் உண்டாகும். ஆம் தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. சந்தோஷம்தானே? அனுபவிக்க காத்திரு. மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு அனுபவிக்க காத்திரு. ஓம் முருகா போற்றி போற்றி.